அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா T N P S C group four எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் ஃபார்ட்டி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் பொது தமிழ்லேருந்து உங்களுக்கு வினாக்கள் இருக்க போகுது. வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு எத்தனை கொஷினுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் யார்? வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் யாருன்னா பாரதிதாசன் அவர்கள். ஓகேங்களா? பாரதிதாசன் அவர்கள் பாடியிருக்காங்க. சீவக சிந்தாமணி நூலின் ஆசிரியர் யார்? சீவக சிந்தாமணி நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா திருத்தக்க தேவர் தான் சீவக சிந்தாமணியோட ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ அடுத்த வினா பாருங்க. பேசும் தாய்மொழியின் மாட்டு அன்பில்லா ஒருவன் தாயையும் நாட்டையும் பழித்தவனாவான் என்று கூறியவர் யார்? அதாவது பேசுகிற அந்த தாய்மொழியோட தாய்மொழி மேல அன்பில்லா ஒருத்தன் வந்து தாயையும் நாட்டையும் பழித்தவனாவான் அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிகா அவர்கள் சொல்லியிருக்காங்க. திருவிகா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிக. சந்திப்பிழை, இதுல சந்திப்பிழை இல்லாத ஒரு தொடர் அப்படின்னா நமக்கு எது வரும் அப்படின்னா, ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சந்திப்பிழை இல்லாத இருக்கு. ஓகேங்களா? மற்றபடி எல்லாத்துலேயும் ஏதோ ஒரு தவறு இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அஞ்சாவது வினா, வண்ணம், வடிவம், அளவு, சுவை என இந்த நான்கும் எதனோடு தொடர்புடையது? ஐந்தாவது வினாவில் வண்ணம், வடிவம், அளவு, சுவை என இந்த நான்கும் எதனோடு தொடர்புடையதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பண்பு தொகை. ஏன்னா எல்லாமே அதோட வண்ணம்னாலும் அது பண்பு தான், அளவுனாலும் அதோட பண்பை தான் குறிக்கும். ஸோ ஓகேவா? அதனால நடிகன் என்னும் பெயர் சொல்லின் வகையறிக. நடிகன் என்னும் பெயர் சொல்லோட வகை என்ன? நடிகன்னா என்ன? அது ஒரு தொழில், நடிக்கிறது. அப்போ அது தொழிற்பெயர். ஓகேங்களா? அது வந்து தொழிற்பெயரில் வந்துடும். ஸோ அடுத்து பாருங்க, தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ள நூல் எது? தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ள ஒரு நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பாட்டு. ஓகேங்களா? குறிஞ்சி பாட்டு அப்படிங்கிறது சரியா இருக்கும். திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? திராவிடம் அப்படிங்கிற சொல்ல முதல் முதல்ல உருவாக்குனவர் யாரு? குமரில பட்டர். ஓகேங்களா? குமரில பட்டர். அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்க, மணிமேகலையில் விருச்சக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார்? மணிமேகலையில விருச்சக முனிவரால பசிநோய் சாபம் பெற்றவள் யாரு? ஆன்சர் என்ன? காய சண்டிகை. ஸோ காய சண்டிகை தான் அந்த இதை வந்து வாங்குவா. ஓகேங்களா? ஸோ அடுத்தது, அழுது அடியடைந்த அன்பர் என கூறப்படுபவர் யார்? அழுது அடியடைந்த அன்பர் என கூறப்படுபவர் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? மாணிக்க வாசகர். ஓகேங்களா? அடுத்தது, நாலடி நானூறு என குறிக்கப்படும் நூல் எது? நாலடி நானூறு அப்படின்னா நாலடியார் தான். ஓகேங்களா? அதிலே கொடுத்துட்டாங்க நாலடின்னு. அடுத்தது, நுண்மை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? நுண்மை அப்படின்னா அதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா பருமை. நுண்மைனா நுண்மையா சின்னதாக இருக்குதுன்னு அர்த்தம். அந்த பருமைனா பெருசாக இருக்கிறதா அர்த்தம். ஓகேங்களா? அட்மிஷன் என்பதன் நேரான தமிழ்ச்சொல் என்ன? அட்மிஷன் அப்படிங்கிறதோட நேரான ஒரு தமிழ்ச்சொல் அப்படின்னா சேர்க்கை அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? சேர்க்கை அப்படிங்கிறது சரியா இருக்கும். அடுத்து பாருங்க, துற என்னும் வேறு சொல்லின், அதாவது வேறு கிடையாது வேர். ஓகேங்களா? துற என்னும் வேர்ச்சொல்லின் விளையானனையும் பெயரை தேர்ந்தெடுங்கிறாங்க. இதில் என்ன வரும்? துறந்தவன். புரியுங்களா? வினையால் அணையும் அப்படிங்கிறதால துறந்தவன் அப்படின்னு வருது. அடுத்தது, மரம் என்பதன் பெயர் சொல்லின் வகை அறிக. மரம் என்பதோட பெயர் சொல்லோட வகை அறியணும் அப்படின்னா மரம்னா என்ன? அது ஒரு பொருள் தான். மரத்தை வச்சு ஒரு பொருள் தானே செய்வாங்க. ஸோ அது ஒரு பொருட்பெயராக வந்துடுது. ஓகேங்களா? அது ஒரு பொருட்பெயராக வந்துடுது. அடுத்து பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு விடை என்ன? அறந்தலைப்பட்ட நெல்லியம் பசுங்காய் அப்படிங்கிறது விடை. அப்போ இதுக்குண்டான வினா என்னவா இருக்கும் அப்படின்னா நெல்லிக்காயின் குணம் என்ன அப்படின்னு கேட்டால் தான் அறந்தலைப்பட்ட நெல்லியம் பசுங்காய் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? அடுத்து பதினேழாவது வினா, நொய்மை என்பதன் பொருள் என்ன? நொய்மை என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? நொய்மைனா மென்மை. ஓகேவா? அறநெறிச்சாரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அறநெறிச்சாரத்தோட ஆசிரியர் முனைப்பாடியார். முனைப்பாடியார் தான் அதனுடைய ஆசிரியர். அடுத்தது, தாய் உணவு உண்டால் என்பதன் என்பது என்ன வினைன்னு கேட்குறாங்க. தாய் உணவு உண்டால் அப்படின்னு சொல்றது என்ன வினை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன வினைனா, ஸோ கீழே இருக்கு. ஓகேங்களா? தன்வினை. உணவு உண்டால் அவங்கள சாப்பிட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தன்வினை.
மருதநில மக்களின் நந்தா விளக்கம் என்னும் அடைமொழியால் வழங்கும் நூல் என்ன? மருதநில மக்களின் நந்தா விளக்கம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுற நூல் பல்லு. ஓகேங்களா? ராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? ராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் அனுமன். ஓகேங்களா? அனுமன் தான் அழைக்கப்படுறாரு. ஓடிய என்பதன் வேறு சொல்லை தேர்ந்தெடுக்க, தேர்ந்தெடுத்து எழுதுகங்கிறாங்க. ஓடிய அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. ஓடிய என்பதோட வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? ஓடு அப்படிங்கிறது தான். திருத்தொண்டர் மாக்கதை என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் என்ன? திருத்தொண்டர் மாக்கதை என்னும் அடைமொழியால் குறிக்கப்படுற நூல் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன அப்படின்னா பெரிய புராணம். பெரிய புராணம் அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தது, போர்க்களம் பாடுதல் என்ற துறையை சார்ந்த புறநூல் எது? போர்க்களம் பாடுதல் என்ற துறையை சார்ந்த ஒரு புறநூல் எது அப்படின்னா களவழி நாற்பது. களவழி நாற்பது. அகர வரிசைப்படி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்ன? ஃபஸ்ட்டு தா, ஓகேங்களா? அடுத்தது தா, அடுத்தது தூ, அடுத்தது தான் தே. ஓகேங்களா? ஸோ இதுதான் சரியான அகர வரிசை. இதுவும் தப்பாக இருக்குது. ஃபஸ்ட்டே தா வந்துடுறதால அதுவும் தப்பு, தூ வந்துடுறதால இதுவும் தப்பு. அப்போ தலை, தாழை, துகள், தெளிவு அப்படிங்கிறது சரியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த நாற்பதாவது டெஸ்ட் வந்து முடியுது. ஓகேவா? இப்போ இந்த நாற்பதில் நீங்கள் எத்தனை தான் ஸ்கோர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் டிஜிட்டல் போர்டு வந்து பை பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ பை பண்ணி ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் தான் போட்டிருக்கோம். லைட் செட்டிங்கு, சவுண்டு எல்லாத்தையுமே ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் சொல்ல சொல்ல தான் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது அப்படி வீடியோஸில் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அதை சொன்னீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்களில் நாங்கள் அதை திருத்தி சரியாக பதிவிடுவோம். உங்களுடைய ஃபீட்பேக் தான் அடுத்தடுத்த இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு பயன்படும். ஓகேவா? ஸோ அதனால் எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க. ஓகேவா? ஸோ நாளைக்கு வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.